தூத்துக்குடியில் அதிக மாசு வெளிப்படுத்தும் தொழிற்சாலைகள் குறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண்காணித்து வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் காற்று மாசுபாடு விழிப்புணர்வு குறித்த பேரணி இன்று நடைபெற்றது. இந்த பேரணியில் தூத்துக்குடியில் உள்ள 11 பள்ளிகளைச் சார்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சி.வே அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இந்த பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ் துவங்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் காற்று மாசுபாடு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தூத்துக்குடி நகரின் முக்கிய பகுதிகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய இந்த பேரணி மீண்டும் பள்ளி வளாகத்தை வந்தடைந்தது. இந்த பேரணியில் தூத்துக்குடி சார் ஆட்சியர் சிவசுப்பிரமணியன், தாசில்தார் செல்வகுமார், மக்கள் தொடர்பு அதிகாரி ஜெகவீர பாண்டியன், தென்பாக்க காவல் நிலைய ஆய்வாளர் ஆனந்தராஜ், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் மயிலேறும் பெருமாள், உடற்பயிற்சி ஆசிரியர் அருள் சகாயம், இன்னாசியர் பள்ளி பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ராஜ்குமார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடியில் அதிக மாசு வெளிப்படுத்தும் தொழிற்சாலைகள் குறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண்காணித்து வருகிறது என்றார். மேலும் அந்த தொழிற்சாலைகள் முறையாக அனுமதி பெற்றுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக அவர் தெரிவித்தார்.
நமது தூத்துக்குடி மாவட்டத்திலே காற்று மாசுபடாமல் இருக்க வேண்டும், சுத்தமான காற்றாக இருக்க வேண்டும் மற்றும் சுற்றுப்புறச் சூழலை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 மாணவர்கள் தேசிய பசுமைப்படை அப்படிங்கிற அமைப்பில் ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்குது. அந்த பசுமைப்படை சேர்ந்த மாணவர்களை வைத்து ஒரு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறையும் இணைந்து இந்த பேரணி நடத்தியிருக்கிறது. இந்த பேரணியில் பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழலை ஏன் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அது மட்டுமல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கக்கூடாது, பிளாஸ்டிக் பொருட்களை மக்கும் குப்பை மக்காத குப்பையாக பிரித்து அதை மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் குப்பை வாங்குபவர்களிடத்தில் கொடுக்க வேண்டும் என்பது குறித்த விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணி செஞ்சுருக்கோம். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடியில் பொதுவாக வந்து ஏர் பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, ஏன்னா போன தடவை நான் அட்டெயின்மெண்ட் சிட்டியில் வந்து தூத்துக்குடி சிட்டி இருந்திருக்கு. அது Department of Pollution Control Board அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் வந்து லைசன்ஸு அதே போல் இந்த கன்சென்ட் ஆப்ரேட் கொடுக்கும்போது பொல்யூஷன் வந்து வித்தின் தி நார்ம்ஸ்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறாங்க, பீரியாடிக்கலாக செக் பண்ணுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.